தமிழைக் காக்க தமிழ் அறிஞர்கள் தலைமையில் தனித்தமிழ் இயக்கம் உருவாக்கப்பட்டது. திராவிடர்களாகிய தமிழர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சமூக நீதிக்காக தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் உருவாக்கப்பட்டது. பெண் நீதி கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகமாக பரிணாம வளர்ச்சி பெற்றது. கொள்கையை பரப்புவதற்காக பிரச்சார பணியை துவக்கினார்கள். அவர்களில் மேடை பேச்சும் பத்திரிகை பணியும் ஆகும். அறிஞர் அண்ணாவின் அழகு தமிழும், முத்தமிழறிஞர் கலைஞரின் கன்னித்தமிழும், பேராசிரியர் அன்பழகனாரின் பேரிளமை தமிழும் தமிழ் அறிஞர்களையும் பேராசிரியர்களையும் புலவர்களையும் கவிஞர்களையும் ஈர்த்தது. முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பேச்சும் எழுத்தும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியது. தனக்கென ஆதரவாளர்களை உருவாக்கி கொண்டார். அறிஞர் அண்ணா கலைஞரின் பேச்சை கேட்க பல தூரங்கள் நடந்து வந்து கேட்டனர். தென்பொதிகை பொருணையாறு பாயும் ஏரல் பகுதியில் கழகத்தின் சொத்து என்று அழைக்கப்பட்ட ஏரல் முத்து ஏரல் பகுதியில் கலைஞரை அழைத்து பல கூட்டங்களை நடாத்தியிருக்கிறார். கழகத்தின் மீதும் கலைஞர் மீதும் பற்று கொண்ட தூத்துக்குடி மாவட்டம் கவிஞர் சேம்ஸ் ராசா அவர்களும் அக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு உலகெங்கும் வாழும் தமிழர்கள் நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றார்கள். கவிஞர் ஜேம்ஸ் ராசா அவர்களும் நான் கண்ட கவிஞர் 100 என்ற தலைப்பில் கலைஞரின் பேச்சு 100 நாட்களாக பேசி வருகிறார். கலைஞர் மீது தீராத பற்று கொண்ட கவிஞர் ஜேம்ஸ் ராசா அவர்கள் கலைஞர் மீது எவ்வாறு பற்று ஏற்பட்டது என்று கூறி அவரது எழுத்தாற்றல், பேச்சாற்றல், அவரின் மூத்த பிள்ளை முரசொலி தமிழ் திரையுலகப் பணி, அவரின் கவிதை நயம், அவர் உருவாக்கிய வள்ளுவர் சிலை, வள்ளுவர் கோட்டம் குறித்தும் கலைஞர் பற்றி கவிஞர் அப்துல் ரஹ்மான், கவிஞர் வைரமுத்து, பேராசிரியர் அன்பழகனாரின் பேச்சு குறித்தும் பேசியிருக்கிறார். கவிஞர் ஜேம்ஸ் ராசாவின் பேச்சுக்கு முன்னும் பின்னும் பாடகர் நாகூர் அனிபாவின் பாடல்கள் மெய்சிலிர்க்க வைக்கின்றன. கவிஞர் ஜேம்ஸ் ராசாவின் கலைஞர் பற்றினை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவரின் கழக பற்றினையும் கலைஞர் பற்றினையும் நான் மேலும் போற்றுகிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.